அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நெல்லிக்குப்பம் அப்படிங்கிற முகாமில் இருக்கான். பெரிவாளோட திண்டிவனத்தில் சின்ன வயசில் பெரிவாளோட சேர்ந்து படித்த பால்ய சிநேகிதன் ஸ்ரீராமன்னு பேர். பின்னால் அவர் பேர் ஸ்ரீ ஸ்ரீராமாச்சாரியார் அப்படின்னு வைணவா வைஷ்ணவா. அவரும் அந்த நெல்லிக்குப்பத்தில் தான் இருந்தார். பெரிவாளுடைய பால்ய சிநேகிதன். அந்த நெல்லிக்குப்பத்தில் ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்கு, பூலோகநாதர் அப்படின்னு பேர், சுவாமி பேர். அந்த நெல்லிக்குப்பத்தில் அந்த சுவாமி அதில் தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ணுறதுக்கு அங்கே அந்த சுவாமியை பார்க்கறதுக்குங்கிறதுக்காக அந்த நெல்லிக்குப்பத்தில் தங்கரா பெரியவா. அதே நெல்லிக்குப்பத்தில் தான் பாரி சுகர் ஃபேக்ட்ரி இருக்குது, சுகர் ஃபேக்ட்ரி இருக்குது அங்கே. பாரி சுகர் நெல்லிக்குப்பத்தில் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சுகர் ஃபேக்ட்ரி, சர்க்கரை ஆலை இருக்காங்க. அந்த சர்க்கரை ஆலையில், நெல்லிக்குப்பம் சர்க்கரை ஆலையில் இந்த ஸ்ரீ ராமாச்சாரியார், அந்த வைணவர், பெரிவாளுடைய பால்ய சிநேகிதர், அவர் அங்கே வேலை செய்கிறார். இவர் நல்ல வைணவர், வைணவத்தை ரொம்ப கடைபிடிக்கிற கூடியவர், ஒரு ஸ்ட்ரிக்டான வைணவர் தான். பெரியவா வரா, அதுவும் அவ தெரு வழியாக வரா அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே பூர்ண கும்பலாம் தன்னுடைய சிநேகிதனாச்சே, அதுவும் இல்லாமல் பெரிவாளாச்சே அப்படிங்கிறதுனால வைணவராக இருந்தாலும் பெரிவாளுக்கு பூர்ணகும்பம் கொடுக்கறதுக்காக அவாத்து வாசலில் இந்த இவர் இந்த ராமாச்சாரியாருக்கு நெல்லிக்குப்பத்தில் பெரிய வீடு, ரெண்டு கட்டு வீடு. இந்த தெரு ஆரம்பித்து அடுத்த தெரு வரைக்கும் இருக்கும் அவள் வீடு. ரெண்டு பக்கமும் அவளுக்கு வாசல். பெரியவா அந்த பக்கம் வாசலில் வரான்னு சொல்லிட்டு இந்த வாசப்படியை மூடிட்டு அங்கே ஓடுறா. அங்கே போய் எல்லா பூர்ண கும்பத்தெல்லாம் வச்சுன்னு குடும்பமாக நிற்கிறா. பெரியவா ரெண்டு மணி அளவில் பரிவாரங்கள்லாம் வருது. பெரிவாளுடைய பரிவாரங்கள்லாம் ஒன்று ஒன்றா போயிட்டே இருக்கு. பெரிவாளை மட்டும் காணும். வெயிட் பண்ணுறார் இவருக்கு. இவருக்கும் ஒரே ஆர்வம் ஸ்ரீ ஸ்ரீ ராமாச்சாரியாருக்கு பெரிவாளை பார்க்கணும், தன்னுடைய பால்ய சிநேகிதன், தன்னோட ஸ்கூலில் படித்தவர் திண்டிவனத்தில். ரொம்ப ரொம்ப அவளோட எக்ஸைட்மெண்ட்டோட காத்துன்னு இருக்கார். பெரியவா வரவே இல்லை. யாரோ சொல்கிறா பெரியவா அந்த தெரு வழியாக வரான்னு. உடனே ஓடுறா அந்த பக்கமாக வீட்டு வழியாக உள்ளே ஓடி அந்த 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 மூடின வாசலை அப்படி திறந்தா பல்லக்கில் வாத்து வாசலில் பெரியவா உட்காண்டிருக்கா.
பெரியவா வந்து ராமா ஸ்ரீராமா நான் உன்னை பார்க்க தான் வந்தேன் அப்படிங்கிறார். இப்போ இவருக்கு ஒரே சந்தோஷம் இந்த ராமாச்சாரியாருக்கு. விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறான் பண்ணுறார் அவர். வைணவராக இருந்தாலும் அவள் வைஷ்ணவா இல்லை, இந்த மாதிரி அத்வைத சன்னியாசிகளை பார்த்தா நமஸ்காரம் பண்ணுறதும் பார்க்குறதும் மாட்டாவா. அவர் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறார். நாளைக்கு பூலோ பெரியவா சொல்கிறான், நாளைக்கு பூலோகநாதர் கோயிலில் அஷ்டலிங்க பூஜையெல்லாம் இருக்குது, நீ வைணவனாச்சே நீ வருவியோ அப்படின்னு இவர் கேட்குறார். ஜெகத்குரு மகாபெரிவா நடமாடும் தெய்வம், அவர் கேட்டப்புறம் இல்லைன்னு சொல்வாரா? அதுவும் தன்னுடைய பால்ய சிநேகிதன். அதனால் பெரியவா வந்து அவர் சொல்கிறார், அந்த ஸ்ரீராமாச்சாரியார் கட்டாயம் வரேன் அப்படின்ட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு சொல்கிறார், கட்டாயம் வரேன்னு. அடுத்த நாள் அந்த பூலோகநாதர் கோயிலுக்கு போகிறார் பெரியவா கூப்பிட்டதுக்காக. பெரியவாளோட ரொம்ப நேரம் பேசுகிறார் பால்ய சிநேகிதனோட. அது மாதிரி தன்னுடைய பால்ய சிநேகிதன் அங்கே இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அவர் வீடு தேடி போய் பார்க்குறதும், அவர் வைணவராக இருந்தாலும் பெரியவாளை வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி பெரியவா சொன்னான்னு சிவன் கோயிலுக்குள்ளே கூட வந்து பெரியவாளோட பேசுகிறதும் இல்லையா, இதெல்லாம் ஒரு பெரிய இவ்வளோ பெரிய பெரிய அனுபவங்கள். இதெல்லாம் பெரியவாளுடைய பால்ய சிநேகிதருடைய அந்த ஒரு அனுபவம் அது. ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.